வணக்கம். நமது Palladam vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று நானூத்தி எண்பதாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கலந்தாய்வு கூட்டத்தில் வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது வனாலயத்தில் ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று நானூற்றி எண்பதாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் Palladam BAR Association தலைவர் திரு.P.ஈஸ்வரமூர்த்தி அவர்கள், செயலாளர் திரு.K.கோபாலகிருஷ்ணன் அவர்கள், துணை செயலாளர் திரு.மார்ட்டின் தன்ராஜ் அவர்கள், பொருளாளர் திரு.மகேஷ் அவர்கள், பூமலூரை சார்ந்த வாஸ்து நிபுணர் திரு.மயில்சாமி அவர்கள், திரு.கார்த்திகேயன் அவர்கள், திரு.ஜகனாதன் அவர்கள், Natuserve நிர்வாக இயக்குநர் திரு.பொன்னுசாமி அவர்கள், Bank of Baroda மேலாளர் திரு.சந்திரகாந்த் அவர்கள், Australia Mines Mechanical திரு.சுபாஷ் அவர்கள் மற்றும் மின் விஞ்ஞானி திரு.ராம்பிரசாத் அவர்கள் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மூவர் முற்றத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் ஏ பி ஜே அப்துல்கலாம் ஆகியோரின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். திரு.ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செய்தார். பின்னர் மூலிகை வனத்தில் குதிரைக்கால் குழம்பு செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். வனம் செயலாளர் திரு.SKY.V. சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். வனம் பொருளாளர் திரு.ஆர்.விஸ்வநாதன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
அனைவருக்கும் எனது அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது வனம் இந்தியா ஃபவுண்டேஷனானது ரெண்டாயிரத்தி பதினைந்து ஆரம்பிக்கப்பட்டு சுற்றுச்சூழல் மேம்படவும் பசுமையை மேம்படுத்தவும் குறிக்கோளாக கொண்டு மிகச்சிறப்பாக நடைபெற்று கொண்டு உள்ளது. ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் குறிப்பிட்ட நேரத்தில் ஆரம்பித்து இந்த பிரார்த்தனை கூட்டத்தை நடத்தி கொண்டுள்ளோம். அந்த வகையில் இந்த நானூற்றி எண்பதாவது வான்மலை பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள நமது நிர்வாகிகள், அறங்காவலர்கள், நமது ஊழியர்கள் அனைவரையும் வரவேற்று இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைய வேண்டி எனது வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் சிறப்பு விருந்தினர்களும் வனம் நிர்வாகிகள், இயக்குநர்கள், அறங்காவலர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
நேற்று முந்தா நாள் கூட தாராபுரத்தில் ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது வழக்கறிஞர் சங்கம் சார்பாக. அதிலே உச்ச நீதிமன்ற நீதியரசர் திரு மகாதேவன் அவர்கள் கலந்து கொண்டார்கள். நமது கொங்கு பகுதியைச் சேர்ந்த நீதியரசர் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு தாராபுரம் பகுதி அவருக்கு பாராட்டு விழா நடத்திய போது பன்னிரண்டு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கலந்து கொண்டார்கள். அதில் கூட நீதியரசர் ஒருவர் நமது வனம் அமைப்பை பற்றியெல்லாம் பேசிய போது எங்களுக்கு பெருமையாக இருந்தது.
அந்த உயிர்வேலி இருக்கும்போது எங்கள் ஊர் பகுதிகளில் இறங்காடுன்னு சொல்லக்கூடிய கரிசல் காடு அதிகம். அந்த உயிர்வேலியில் வங்கா நரி அல்லது குள்ள நரி அப்படிங்கிற ஒரு நரி இருக்கும். இந்த நரி வந்து என்ன ஆகும்னா, என்ன பண்ணுன்னா, தேவையற்ற பெருக்கான், எலி, இந்த பாம்பு, இந்த வகைராக்களெல்லாம் சாப்பிட்ரும், முயல். அடுத்தது என்ன ஆகும்னா, நம்மளுடைய விவசாயத்துக்கு அது உறுதுணையாக அமைஞ்சிரும் அந்த நரி இருக்கிறதுனால. அதே போல் இந்த வங்கா நரிங்கிற ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, மயில் இருக்கும், மயிலை சாப்பிட்ரும். ஸோ இந்த மாதிரி மயில் அழிக்க முடியாது. பட் இயற்கை சூழலில் ஒரு வங்கா நரியோ குள்ள நரியோ சாப்பிடும்போது அதைய அரசு எதுவும் செய்ய முடியாது. ஸோ உயிர் சூழல் அப்படிங்கிறது எலியை பாம்பு சாப்பிடும், பாம்பை கழுகு தூக்கிட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரியான உயிர் சூழல் வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக நம்ம இழந்துட்டோம். இந்த நாற்பது வருஷமாக இழந்து இப்போ நம்ம வந்து எல்லாம் அடு அட்வான்ஸ்டு டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய தொழில்நுட்பத்தில் உள்ளே போயிட்டோம். ஸோ இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, இயற்கை சூழல் அப்படிங்கிறது மறைய ஆரம்பிச்சிடுச்சு.
அந்த மரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களும் அந்த மரத்தை காப்பாற்றுவதற்காகவும் அல்லது அந்த மரத்திற்கு ஒரு சிறு தீங்கு கூட விளைவிக்காமல் தன்னுடைய வாழ்வை தொடர்கின்றன. ஆனால் மனிதன் மட்டும் மரத்திற்கு எதிரியாக இருந்து கொண்டிருக்கிறான். அதனால தான் நீங்கள் மனிதனுடைய படத்தை அதில் போடவில்லையா என்று கேட்டார். அந்த சிந்தனை எனக்கு ஒவ்வொரு தடவையும் அந்த எம்பளத்தை பார்க்கும்போது வரும். எவ்வளோ அருமையாக அவர் சிந்திச்சு எங்களுக்கு அதை எடுத்து கொடுத்தார். மனிதனோட முகத்தை ஏன் அதில் போடலைன்னு. ஆனால் இன்றைக்கி அந்த மனிதன் அந்த மரத்தினோட வேராக வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் இருந்து கொண்டிருக்கிறது.
Palladam வனமைப்பின் சார்பில் கடந்த ஒரு வருடத்துக்கு முன்பாக எங்கள் பகுதியில் சிவன்மலையாண்டவர் நகர் பகுதியில் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் சைட்டில் மரக்கன்றுகள் நட்டுங்க. இப்போ ச தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களால் வந்து நடப்பட்டு தற்பொழுது நன்றாக பராமரிக்கப்பட்டு மரங்கள் ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருக்குங்க. இந்த மாதிரி எங்களால் முடிந்த பணிகளை வந்து எங்கள் பகுதியில் நாங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். இந்த மாதிரி அனைவரும் வந்து எல்லாரும் செஞ்சு சிறப்பாக இருக்கணும்னு நான் சொல்லி கேட்டுக்கிறேங்க.
எனது பெயர் பி எஸ் மயில்சாமி. நான் கடந்த இருபது வருடங்களாக இந்த வாஸ்து ஆலோசனைகளை வழங்கி வருகின்றேன். அதற்கு முன் நான் கிளை அஞ்சலக அதிகாரியாக ஒரு பதினைந்து வருடங்கள் பணியாற்றி இருக்கிறேன். ஆன்மீகத்திலே ஸ்ரீ பண்டரி பஜனை குழு என்று எங்கள் ஊரிலே ஆரம்பித்து நான் சிறு வயதிலிருந்தே அந்த சேவையை ஒவ்வொரு கோயிலுக்கும் எங்களுடைய சொந்த செலவிலே போய் செய்து கொண்டிருக்கின்றோம்.
எடுத்து, அதாவது கரும்பு சக்கையிலிருந்து பிளேட்டு, சா சாப்பிடக்கூடிய பிளேட்டு, பவுல்ஸ், இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ், இந்த இதெல்லாம் இது பண்ணுறோம். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூமியில் வந்து இப்போ வந்து பிளாஸ்டிக்னால அதிகப்படியான பாதிப்பு அதிகமாக இருக்குது. அதை வந்து நம்மளால் ஏதோ கொஞ்சமாவது குறைக்க முடியுமா, மக்க மக்களை மக்கள்கிட்ட கொண்டு கொண்டு சேர்த்து இதை குறைக்க முடியுமா அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இப்போ தமிழ்நாட்டிலேயே இந்த மாதிரியான ஃபேக்ட்ரி இல்லை, நாம் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறோம். இங்கே வே வேலம்பட்டியிலேருந்து உள்ள அப்பிபாளையங்கிற கிராமத்தில் வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கிறேங்க.
Our Bank of Baroda is the second largest public sector bank of India, and uh, we are offering loans and advances to M S M E units, especially M S M E units, for the acquisition of factories, lands and constructions of building spaces, purchase of plants and machineries, meeting working capital requirements, temporary additional assistance for meeting the urgent business needs, and additional monetary assistance for any eligible purposes at
ரொம்ப நாளாக மைன்ஸில் ஒர்க் பண்ணும்போதே ஒரு இறை சிந்தனை, ஒரு ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஏதாச்சும் பண்ணும், ஏன்னா போகிற பாதையே தப்பாக போயிட்டுருக்கு. ஏன்னா மைன்ஸில் ஒர்க் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா இப்போ பிளாஸ்டிங் பண்ணுவோம். பிளாஸ்டிங் பண்ணும்போது என்ன பார்த்தீங்கன்னா இயற்கை எல்லாமே அழிப்போம். இயற்கை அழிக்கும் போதே ஒரு உள்ளுணர்வு ரொம்ப குற்றமாகவே தெரியுது இதுக்கு. ஏன்னா இறை கொடு இறை கொடுக்கறது தான் எல்லாமே, நம்ம தான் சுவாசம் எல்லாமே இறை தான், இறை தான். நம்ம அதை தாண்டி வீரை மீறி ஏதோ பண்ணும்போது ஒரு என்னமோ நடக்குதுன்னு ஒரு உள்ளுணர்வு சொல்லிகிட்டே இருந்துச்சு. சரி, இதை மீறி ஏதோ நம்ம பண்ணணும், ஏதாச்சும் நம்ம நல்லது பண்ணணும்னு தோணும் போது தான் சரி திடீர்னு எல்லாமே இது எல்லாமே இறைவனோட செயல் தான், எல்லாமே அமையிறது. இப்போ உங்களை எல்லாமே பார்க்குறது நான் இறைவனாக தான் பார்க்குறேன். ஏன்னா இறைவன் எப்படி பார்க்குறோன்னா, இது அஞ்சு வருஷம் ஆச்சுங்க ஆன்மீகத்துக்குள்ளே போகும்போது. ஏன் இறைவனை உங்களை பார்க்குறேன்னா, ஒரு ஒவ்வொரு மனி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா இறைவன், அதாவது தெய்வம் மனித ரூபியாம அப்படின்வாங்க. ஸோ தெய்வமே வர மாட்டாங்க. இப்போ கல்கி அவதாரமே பார்த்தீங்கன்னா மனிதர் மூலியமாக தான் தெய்வமாக வராங்க. ஸோ அப்படி தான் நான் பார்க்குறேன். இறைவன் தான் திடீர்னு வந்து டங்குன்னு வந்து உடனே எல்லாம் பண்ண மாட்டாங்க. எல்லாம் மனிதர் தான் தெய்வ ரூபியாமன்னு சொல்கிறது. இப்போ அதனால தான் ஒவ்வொருத்தரையும் பார்த்து.
ஏன் இந்த கார்பனை பற்றி இவ்வளோ ஈடுபாடுகள், இவ்வளோ தன்மைகள் இருக்குது அப்படின்னாங்க. நம்ம பூமியில் ஒரு பிளான்ட் வந்து எவ்வளோ தூரம் ஒரு ஆக்சிஜனை கொடுக்குதோ அதோட அதுக்கு தேவையான ப்ராடக்டை வந்து நம்ம கார்பன் டை ஆக்சைடாக நம்ம கொடுக்குறோம். ஸோ அந்த கார்பன் டை ஆக்சைடை வந்து பிளான்ட் எடுத்துக்கிட்டு அதை மண்ணில் நிறுத்தினா மட்டும்தான் பிளான்ட் வந்து நல்லா வளர்ந்து அதுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்க.
இன்றைக்கி வந்திருக்கிறீங்க அப்படின்னா வனத்தோடு இணைந்து செயல்படுறது அப்படின்னா அறங்காவலராகிறது ஒன்று. விழிப்புணர்வு இயக்குநராக இருக்கிறனால நான் உங்களுக்கு சொல்கிறது விஷயம் ஒன்றே ஒன்று, உங்களுடைய பிறந்த நாளுக்கு, உங்களுடைய திருமண நாளுக்கு, உங்கள் குழந்தைகளோட பிறந்த நாளுக்கு முதன் முதலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த நாள் முதல் வருதோ அதில் வந்து மரம் நடுங்கள். அதை வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் சார்பாக இந்த.
செஞ்சிருக்கிறோம். ஏன் மண்ணை வளப்படுத்த வேண்டும் என்றால், மண்ணை வளப்படுத்தினால்தான் மரம் வளரும். மரம் வளர்த்தால்தான் பல்லுயிர்களும் பெருகி எல்லாம் நல்லா இருக்க முடியும். அப்போது மண் வந்து ரொம்ப ஆதாரமாக இருக்குது. இப்போ மண்ணினுடைய வளம் குறைந்து விட்டது என்பதற்கு ஜக்கி வாசுதேவ் அவர்கள் பைக்லேயே உலகத் தலைவர்களை பூரா போய் சந்திச்சுட்டு வந்தார். எல்லாத்துக்கும் தெரியும். ஏன் அவர் அவ்வளோ ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்தார்னா, நம்ம கெமிக்கல் ஃபார்மிங்க்கு முன்னாண்ட ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்புன்னு வச்சுங்க, மண்ணில் வந்து உயிர்த்தன்மை ஃபோர் பர்சன்ட் இருந்தது. இப்போது ஜீரோ ஃபோர் பர்சன்ட் ஆயிடுச்சு. We are coming tipping point. இப்போது இதனால் என்ன நடக்குதுன்னா, இப்போ பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும், முன்னெல்லாம் வந்து இந்த ஃபெர்டிலிட்டி சென்டரு இவ்வளவு இல்லை. இப்போ வீதிக்கு வீதி ஃபெர்டிலிட்டி சென்டர், இந்த கருத்தரிப்பு மையங்கள் வீதிக்கு வீதி ஆயிருக்கு. இது முதல் இல்லை, ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இல்லை. மண்ணில் மலடாயிட்டே வர்றதுனால மனிதர்களும் மலடாயிட்டே வர்றாங்க. இதுதான் உண்மை. இப்போ நம்ம குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், கோடி கோடியாக செலவு பண்ணி எல்லாம் டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி ஊரெல்லாம் அழைச்சி கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். அவங்களுக்கு குழந்த பிறக்கணுமே. அப்போது குழந்த பிறக்கலைன்னா அத்தனை செயலும் வேஸ்ட்டாக போயிடும். அப்போ இந்த மண் வளத்தை பெருக்குவதற்கு தம்பி ராம் பிரசாத் சொன்னது போல் ஒரே தீர்வு திருப்பூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. அது இந்த டையிங் அசோசியேஷனும் இந்த சைசிங் அசோசியேஷன் கிட்ட தான் அந்த சாவி இருக்குது. இப்போ அதை கண்டுபிடிச்சிட்டோம். எங்கே பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சிட்டோம், அந்த பிரச்சனைக்குரிய தீர்வும் தெரிஞ்சிட்டோம். இப்போது சிந்து பரமசிவன் தான் அதுக்கு இப்போது ஒருங்கிணைப்பாளராக இருந்து எங்களுக்கு உதவி செய்யணும். இப்போது சென்ற வாரம் டையிங் அசோசியேஷன் தலைவரை வர சொல்லி இப்போ இந்த கண்ணில் அந்த அவங்க பாய்லரில் விறகு போட்டு எரிக்கிறாங்க. இந்தியாவிலேயே அதிகமாக விறகு எரிக்கிறது நம்ம திருப்பூர் மாவட்டம்தான். இங்கே தான் வந்து பாயில் ஆயிரக்கணக்கான பாய்லர்கள் இருக்குது, ஆயிரக்கணக்கான லோடு விறகுகளை டெய்லி எரிச்சிட்ருக்குறோம். இப்போ அதை சாம்பலாகிறதுக்கு முன்னே கறியாக பண்ணி அந்த கறியை நிலத்தில் போடணும். இந்த நிலத்தில் போட்டோம்னா மண் மீண்டும் வளமாய்க்குது. அதை பற்றிய விவரமெல்லாம் ராம் பிரசாத் வருக, ஒரு சாயில் சயின்டிஸ்ட்டுங்க. அவர் விட்ட பேசிகிட்டே இருப்பார் மத்தியானம் வரைக்கும். நாங்கள் தான் பிடிச்சி கீழே கீழே ஒரு ஆர்வத்தை அவரை தனிச்சு வச்சுருக்கிறோம். அவர் பேச போகிறார் வருகிற வான்மலை கூட்டத்தில் அவர் பேச போகிறாரு. அவசியம் நீங்கள் அது அந்த வந்து அவருடைய பேச்சை கேட்கணும். அவர் பள்ளியில் படிக்கிற காலத்துலேயே அப்துல் கலாம்னு பட்டப்பேர் வாங்கினவர். ஏன்னா ஆசிரியரே அப்துல் கலாம்னு கூப்பிட்டு அவ்வளவு மாதிரி அது மண்ணின் பற்றி அவ்வளவு விஞ்ஞானத்தை நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு வருகிற வான்மழை கருத்தரங்கில் அதை பற்றி பேச போகிறார்.
வனம் இணை செயலாளர் திரு கே எம் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் மற்றும் அறங்காவலர் ஞான சஞ்சீவனம் குருகுலம் திரு சசிகுமார் அவர்கள் இணைந்து கூட்டத்தை ஒருங்கிணைத்தார். இன்றைய அன்னப்பளிப்பு வழங்கிய விழிப்புணர்வுத்துறை இயக்குனர் திரு எம் நடராஜன் அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.